என்ன நினைச்சேன்னு சொல்லட்டா? ஆ?
இந்த வீடியோவில் ஒரு அக்கா கிட்ட சாமி ஆடுற ஒருத்தர் நீ மனசில் நினச்சதை நான் அப்படியே சொல்லட்டான்ட்டு அதே மாதிரி அவங்க மனசில் நினச்சதை சொல்லி காட்டுறாங்க.
நல்ல மாதிரி நல்லா இருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், எந்த கவலையும் படக்கூடாது, ஆ? இந்த இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சு கொடுத்த. ஆ? நான் அந்த இடத்துல என் பிள்ளைதான் நீ. ஆ? நீ
இந்த வீடியோவில் இருக்கிறவங்க சென்னையை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து பூர்வீகம் கூட தென் மாவட்டங்களில் கிடையாது. இவங்களை எப்படி நம்ம முத்தாரம்மன் தசராக்குள்ளே வர வச்சாங்க, இவங்க எப்படி முழு நேர பக்தராக மாறினாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. அந்த வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு சென்னை தான் சொந்த ஊர். அவங்களுக்கு வந்து இந்த தசராவை பற்றியோ முத்தாரம்மன் கோவிலை பற்றியோ சுத்தமாக எதுவுமே தெரியாது. இவங்களோட பொண்ணு வந்து ஸ்கூலில் ப்ராஜெக்ட் எடுக்கணும், அதுக்காக கொஞ்சம் காளி வேஷம் போடுறவங்களெல்லாம் தேடி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ஊருக்கே வர்றாங்க. அப்படி அவங்க ஊருக்கு வரும்போது இங்கே யாரையுமே தெரியாது அப்படின்ட்டு நண்பர்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சு ஒருத்தரை கண்டுபிடிக்காங்க. அவர் தான் அந்த வீடியோவில் அந்த மாகாளி வேஷம் போட்டிருக்கிறவர். அவரை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி வர்றோம், நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவரும் நிறையா கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய காளி வேஷம் போட்டவங்க கிட்டேருந்து நிறைய வீடியோலாம் எடுத்து அந்த அவங்க ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க சாமி கும்பிட்றதுக்காகவே வரல, வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்தாங்க. அப்படி வந்தப்போ வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது இந்த காளி வேஷம் போட்டிருக்கிறவர், நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீங்க, நான் தான் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஹோட்டலில் பில்லை கொடுத்துட்றாரு. சென்னையிலேருந்து வந்திருக்கிற அந்த அக்கா ஃபேமிலி வந்து எங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம், வீடியோ எடுக்கிறதுக்காக, நீங்கள் கஷ்டப்பட்டு வர்றீங்க, நீங்கள் எதுக்காக காசு செலவு பண்ணுறீங்க, நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி ஒரு டூ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளி, நாங்களாம் வந்து இந்த மாதிரி வாங்க மாட்டோம், இதெல்லாம் பாவம், நீங்கள் எங்கள் ஊருக்கு எங்களை நம்பி வந்திருக்கீங்க, நாங்கள் தான் உங்களை நல்லபடியாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காளி வேஷம் போட்டவர் காசை வாங்க மறுக்கிறாரு. கடைசியாக இவர்கிட்ட எப்படியாவது அந்த காசை ஹோட்டல் பில்லை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறக்காக அவங்க வந்து சரி நான் உங்களுக்காக கொடுக்கல, நீங்கள் நான் வந்து சாமிக்காக கொடுக்குறேன், நீங்கள் முத்தாரம்மனுக்கு கொடுக்குறதா நினச்சிருந்தாங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாவை கொடுக்குறாங்க. இவர் சாமிக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்கிறப்போ இவரால் மறுக்க முடியல. சரி ஓகே கொடுங்க, ஆனால் சாமிக்குன்னு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து சும்மா கொடுக்கக்கூடாது, அவளும் உங்ககிட்ட சும்மா வாங்க மாட்டா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இது நல்லபடியாக வேண்டிட்டு மனசார நினச்சிட்டு ஒரு விஷயத்த நல்லபடியாக நினச்சிட்டு வேண்டிட்டு என்கிட்ட அந்த காசை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களும் ஒரு சில விஷயத்த சாமிக்கிட்ட வேண்டிட்டு இந்த ரெண்டாயிரம் ரூபா காசை வந்து இவர்கிட்ட காணிக்கையாக கொடுக்குறாங்க. அவங்க அப்போ தான் நம்ம முத்தாரம்மனையே கும்பிட்றாங்க. மனசார நினச்சி வேண்டி கொடுத்ததுக்கப்புறமா வேண்டுனதுக்கப்புறமே அடுத்த வருஷம் அவங்க கண்டிப்பாக வந்தே தானே ஆகணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷமும் தேடி வந்தாங்க. ஆனால் அவங்க அதுக்கு அடுத்த வருஷம் வரும்போது முழு பக்தியோட எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருள்வாக்கு கேட்கறதுக்காக தான் மெயினாக வந்தாங்க. அவங்க அப்படி அதுக்கு அடுத்த வருஷம் வரும்போது தான் இந்த சாமி சொல்கிறாங்க, நீ போன வருஷம் என்கிட்ட வந்து ஒன்று கேட்ட, என்னெல்லாம் வேண்டி இந்த கா ரெண்டாயிரரூவா காசை என்கிட்ட கொடுத்தேன்னு நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் மனசில் நினச்சதை அப்படியே அவங்க சொன்ன நினச்ச மாதிரியே ஒரு பிசுறு கூட மாறாமல் அந்த மாதிரியே கரெக்டாக சொல்லி காட்டுறாங்க. அவங்க வேண்டிக்கிட்டு காணிக்கை கொடுக்கும்போது மனசில் என்ன நினச்சிட்டு என்ன வார்த்தையெல்லாம் நினச்சிட்டு கொடுத்தாங்களோ வார்த்தை முத கொண்டு அதே மாதிரியே சொல்லி காட்டுறாங்க. அந்த வார்த்தையை இப்போ கேளுங்க.
என்ன நினைச்சேன்னு நான் சொல்லட்டா? என்ன நினைச்சேன்னு சொல்லட்டா? ஆ?
நல்ல மாதிரி நல்லா இருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஆ? எந்த கவலையும் படக்கூடாது, ஆ? இந்த இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சு கொடுத்த. ஆ? நான் அந்த இடத்துல என் பிள்ளைதான் நீ. ஆ? நீ கவலையே படாத, பக்க பலமா நான் நின்னு பாதுகாத்து தருவேன், சரியா? நீ தைரியமா கட்டு. என் கோபுரம் உசந்தம் போல உன் கோபுரத்தை வசதி கொடுக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு.
அந்த அக்கா ரொம்ப எமோஷனல் ஆகி அழுகவே செஞ்சிட்டாங்க இந்த இடத்துல. இவங்க ரெண்டாவது வருஷம் சாமியை தேடி எதுக்காக வந்தாங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப வருஷமாக பத்து பதினஞ்சு வருஷமாக ரொம்ப வருஷமாக வீடு கட்ட முடியாமல் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அதனால் கெட்டலாமா வேண்டாமா, கெட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டவுட்டில் தான் வந்து சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்கணும்னு வந்திருக்காங்க. அப்போ தான் அந்த சாமி போன வருஷம் நீ என்ன நினச்ச நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு அவங்க மனசில் நினச்சதை சொல்லிவிட்டு, நீ என்னை நம்பி வந்திருக்கிற, நீ கெட்டு நான் கெட்ட வைப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடு கட்டுறதை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. என் கோபுரம் ஒசந்த மாதிரி உன் கோட்டையும் ஒசரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, அந்த என்னோட கோட்டை முத்தாரம்மனோட கோவில் கோபுரம் வந்து எவ்வளோ உயரமாக இருக்கோ அந்த மாதிரி உன்னோட வீடும் வந்து உயரமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சாமி சொன்ன மாதிரி இப்போ வீடை கட்டி முடிக்க போகிறாங்க. ரெண்டாவது மாடி வரைக்கும் அவங்க தளம் எல்லாமே பூசிட்டேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.